வணக்கம், Tamil Nilam யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். Tamil Nilam என்ற இந்த யூடியூப் சேனலின் வாயிலாக மிகச்சிறந்த வீட்டு மனைகள், வீடு, தோட்டம், விவசாய நிலங்கள், வணிக வளாகங்கள், கல்வி நிலையங்கள் மற்றும் Solar நிலையங்களுக்கான மனைகளை தொடர்ச்சியாக பதிவு செய்து வருகிறோம். இன்றைய பதிவில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நல்ல தண்ணீர் வசதியுடன் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த நிலத்தை பற்றிய முழு தகவலை பார்ப்பதற்கு முன் இதை போன்ற நிலம் சம்பந்தமான அனைத்து வீடியோக்களுக்கும் நம்ம Tamil Nilam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் வரும் நிலம் சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த அருமையான விவசாய நிலம் மொத்தம் 2 ஏக்கர் 80 சென்ட் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த விவசாய நிலம் கள்ளக்குறிச்சி to திருவண்ணாமலை பைபாஸ் சாலையிலிருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த நிலத்தை சுற்றிலும் நல்ல கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் உள்ள பகுதி என்பதால் அருமையான தண்ணீர் வசதியுள்ள பகுதியாக உள்ளது. இந்த விவசாய நிலத்தில் ஒரு போர் அமைந்துள்ளது. இந்த விவசாய நிலம் ஒரு கருமண் வகையை சார்ந்ததாகும். இந்த விவசாய நிலத்தின் இருபுறமும் 20 அடி மண் தடம் அமைந்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இயற்கை சூழலில் அமைந்த இந்த விவசாய நிலம் மூரார்பாளையத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. இந்த நிலத்தின் விலை மற்றும் மேலும் விவரங்களுக்கு காணொலியில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். இந்த இடம் நேரில் பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த இடத்தின் உரிமையாளரிடமே நேரில் பேசலாம். இதே போன்று உங்களுடைய வீடு, நிலம் மற்றும் மனை போன்ற இடங்களை நம்ம சேனல் மூலமாக விற்பனை செய்ய விரும்பினால் காணொலியில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். நாங்கள் உங்கள் இடத்திற்கே வந்து நம்ம சேனல் மூலம் உங்கள் இடத்தை விளம்பரப்படுத்தி விற்பனையும் செய்து தருகிறோம். மேலும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த இடத்தை பற்றிய முழு தகவல் அறிய இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.